அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் சையத் அபுதாஹிர், SDPI கட்சியுடைய மாவட்ட பொதுச் செயலாளர் மற்றும் இந்த அம்மாபட்டினம் ஊராட்சிக்கு உட்பட்ட ஆவுடையார்பட்டினம் கிராமத்தை சேர்ந்தவன். இப்போ நிறைய மக்களுக்கு அம்மாபட்டினம் விஷயம் சம்பந்தமாக வந்து வலைதளங்கள் வாயிலாகவும் டிவிக்கள் வாயிலாகவும் வந்து அம்மாபட்டினத்தில் வீடுகளை இடிக்கிறாங்க, என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிற சம்பந்தமான மக்கள் வந்து ஒரு பெரிய குழப்பத்தில் இருக்கிறாங்க. முதலாவதாக அது பள்ளிவாசலை இடிக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு வீடியோவை நம்ம தான் பதிகிறோம். அதை தொடர்ந்து வந்து சமூகத்துடைய அபரிமிதமான ஆதரவுனால ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை நம்ம ஏற்படுத்தி என்ன பண்ணோம்னு கேட்டிங்கன்னா, இந்த பிரச்சனையை அப்படி தான் ஆரம்பிக்கிறோம். இது எங்கேருந்து ஆரம்பிக்குதுன்னு கேட்டிங்கன்னா, 2015 ஒரு இரண்டு நபர்களுக்கு இடையே ஏற்பட்ட ஒரு முன்னுரையத்தின் காரணமாக மதுரை உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்காகுது. அந்த வழக்கை தொடர்ந்து 2023 அந்த வழக்கில் வந்து தீர்ப்பாகுது. எப்படி தீர்ப்பாகுதுன்னு கேட்டீங்கன்னா, இது வந்து நீர்நிலைகளில் இந்த குடியிருப்புகள் ஏற்படுத்தப்பட்டிருக்கு. 3 சர்வே நம்பர்களை குறிப்பிட்டு 101/5, 225, 226 இந்த 3 சர்வே நம்பர்களை குறிப்பிட்டு இந்த 3 சர்வே நம்பர்களுக்கு உட்பட்ட 67 வீடுகள் மற்றும் ஒரு பள்ளிவாசல். அந்த 67 வீடுகளில் வந்து பகுதியாகவும் முழுதாகவும் இருக்கு. அப்போ இந்த 67 குடியிருப்புகளும் சட்டவிரோதமானவை, இந்த பள்ளிவாசல் சட்டவிரோதமானவைன்னு சொல்லிட்டு இதை இடிப்பதற்கு என்ன பண்ணுதுன்னா கோர்ட்டு தீர்ப்பு கொடுக்குது. இதுல நிறைய உள்குழப்பங்கள் இருக்கு. ஏன்னா அந்த 67 வீடுகளில் இருக்கக்கூடிய மக்களுக்கு இந்த வழக்கு விவரங்கள் நடந்ததே தெரியாது. ஏன்னா சம்பந்தப்பட்ட இரண்டு நபர்களுக்கு தானே முன்விரோதம் ஏற்படுது. அப்போ ஒரு நபருக்கு தான் என்ன பண்ணுதுன்னா நோட்டீஸ் போகுது. அவங்களும் அதுல சில சரியான முறையில் மக்களுக்கு தெரியப்படுத்தாதனால அது வழக்கு வந்து என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா சரியான முறையில் போய் ஆஜராகாம தீர்ப்பாயிடுது. மேல்முறையீட்டுக்கு போறாங்க. மேல்முறையீட்டுல என்ன பண்ணப்படுதுன்னா இவங்களுடைய பெட்டிஷன் எல்லாமே வந்து நிராகரிக்கப்படுது. அதை தொடர்ந்து என்ன பண்ணுதுன்னு கேட்டீங்கன்னா, அந்த வழக்கு தொடுத்தவர் கண்டெம்ப்ட் ஆஃப் கோர்ட் போறாரு, அவமதிப்பு வழக்குக்கு போறாரு. என்ன அவமதிப்பு வழக்குன்னு கேட்டீங்கன்னா, 3 அதிகாரிகளோட பெயர்களை குறிப்பிட்டு மாவட்ட ஆட்சியர், RDO, tahsildar இவங்களுடைய பெயர்களை குறிப்பிட்டு இவங்க வந்து என்ன பண்ணல, இந்த தீர்ப்பை வந்து ஒபே பண்ணல, ஆக்கிரமிப்பு அகற்றலன்னு சொல்லிட்டு நீதிமன்ற அவமதிப்பு வழக்குக்கு போறாரு. அப்போ உடனடியாக என்ன பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, நீதிமன்றம் உத்தரவு கொடுக்குறாங்க. 30/10/2025 அதற்குள்ள அந்த ஆக்கிரமிப்புகள் அகற்றணும். அப்படி அகற்றாத பட்சத்துல அரசாங்கம் என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா முழு நடவடிக்கை எடுக்கும், அதற்குண்டான செலவுகளை கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஒவ்வொரு வீடுகளுடைய வாசல்லையும் அந்த அக்டோபர் கடைசி வாரத்துல என்ன பண்றாங்கன்னா நோட்டீஸை ஒட்டுறாங்க. அப்பதான் இது ஊர் பிரச்சனையாக அந்த ஊர் மக்களுக்கு அத்தனை பேத்துக்குமே அப்பதான் தெரிய வருது. ஒரு வீட்டு வாசல்ல நோட்டீஸ் ஒட்டப்படும் போதுதான் காலம் கடந்து தான் தெரிய வருது. அப்போ அதற்கு அப்புறமாக இங்க இருக்கக்கூடிய சமூக ஆர்வலர்கள், பொதுமக்கள், ஜமாத்தார்கள் எல்லாம் சேர்ந்து என்ன முடிவு பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, அரசாங்கத்துக்கு நம்மளுடைய எதிர்ப்பை பதிவு செய்யற விதமா நாங்க ஒரு மக்கள் தேர்தல் ஆர்ப்பாட்டத்தை, போராட்டத்தை ஏற்படுத்துவோம். அப்ப இதுல இன்னொரு விஷயத்த சொல்ல வேணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு நீர்நிலை புறம்போக்குகள்ல வீடுகள் இருப்பதை நிச்சயமா என்ன பண்ண முடியாது, ஏற்றுக்கொள்ள முடியாது. எந்த வகையான நீர்நிலை, இன்னைக்கு நீர்நிலைகள் அப்படின்னா எல்லாத்தையும் பொதுமைப்படுத்திட முடியாது. இன்னைக்கு ஏரி இருக்கு, ஆறுகள் இருக்கு, ஓடக்கூடிய ஆறுகள் இருக்கு, ஏரி இருக்குது. அப்ப அது மாதிரியான ஆட்சேபனைக்குரிய நீர்நிலைகள்ல வீடு கட்டி இருந்தாங்க அப்படின்னா என்னது, நிச்சயமா நம்ம ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏன்னா அதை அகற்றித்தான் ஆகணும். அதனால அவங்களோட உயிர்களுக்கே கூட என்ன ஆகும், ஆபத்தாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
ஆனா இன்னைக்கு என்ன மாதிரியான அவங்க நீர்நிலைன்னு சொல்றாங்க? இது ஆட்சேபனைக்குரிய நீர்நிலையாது. இன்னைக்கு வந்து உத்தரவு கொடுத்திருக்காங்களா மதுரை உயர்நீதிமன்றம், அது எதுல கட்டப்பட்டிருக்கு? அது ஒரு ஏரியை தூர்த்து தான் கட்டப்பட்டிருக்கு. இன்னைக்கு 4862 அரசு கட்டிடங்கள் நீர்நிலையில தூர்த்து தான் கட்டப்பட்டிருக்கு. அதே மாதிரி கும்பகோணத்தில் இயங்கக்கூடிய சாஸ்திராவுடைய காலேஜ் 3.25 ஏக்கர், என்ன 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 வகையான நிலம் அது? நீர்நிலை தான். அப்ப இப்படி ஏகப்பட்ட நீர்நிலைகளை தூர்த்துட்டு அரசாங்கம் குடியிருப்பு, விமான நிலையம், அரசு கட்டிடங்கள், மருத்துவக் கல்லூரி, பேருந்து நிலையங்கள்னு சொல்லிட்டு அரசு குடியிருப்புகள்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கட்டலாம். அப்போ இந்த நீர்நிலையில உங்க கட்டப்பட்டிருக்காங்க அப்படின்னா, இப்ப இன்னைக்கு அதிகாரிகள் சொல்றாங்க எங்கள்கிட்ட இடிக்கும் போது நாங்கள் குற்றவாளியாக கோர்ட்ல போய் நிக்கிறோம், எங்களை காப்பாத்திக்கிறதுக்கு வேறு வழி இல்லைன்னு சொல்றாங்க அந்த அதிகாரிகள். அப்ப எந்த அதிகாரி இதுக்கு வீட்டு ரசீது கொடுத்தான்? எந்த அதிகாரி மின் இணைப்பு கொடுத்தான்? அப்ப எந்த அதிகாரி உங்கள்ட்ட வரி வாங்கினாங்க? சாலை போட்டு கொடுத்துருக்கீங்களா? அப்ப நீங்க அதிகாரிகள் பண்ணக்கூடிய தப்புக்கு பொதுமக்கள் நாங்கள் பலிகடாவதா? அப்ப 50 வருடங்களாக எந்த விதமான ஆட்சேபனையும் இல்லாம, யாருக்கும் எந்த விதமான இடையூறும் இல்லாம வாழ்ந்துகிட்டு இருக்க 67 குடும்பங்களை ஒரே இரவில் அப்புறப்படுத்தி இது ஆக்கிரமிப்பு, நீர்நிலை ஆக்கிரமிப்புன்னு சொல்லிட்டு அகற்றுவது எந்த வகையில நியாயம்? அப்ப எங்களுடைய போராட்டங்களையும் மீறி அப்ப மக்கள் அதிகாரிகள் அன்னைக்கு எங்களுக்கு போராட்டத்தின் போது என்ன வாக்குறுதி கொடுத்தாங்க? நீங்க எதுக்காக போராடுறீங்க? இல்லங்களுக்காகவும் இறை இல்லத்துக்காகவும் தானே போராடுறீங்க. அப்ப கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது, அந்த கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டிஸ் வந்து நாங்க எடுக்க போறோம், இதுல உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்டாங்க. எங்களை நம்ப வைத்து இந்த அதிகார தரப்பு கழுத்தை அறுத்திருக்கின்றது, சிறுபான்மை மக்களுடைய கழுத்தை அறுத்திருக்கின்றது. நாங்கள் யாரும் அரசுக்கு எதிரானவர்கள் கிடையாது. இந்த அரசாங்கத்தை உருவாக்குவதிலே இந்த சமூகத்துடைய பங்கு பெரும்பான்மையாக இருக்கின்றது. கிட்டத்தட்ட 69% இஸ்லாமியர்களுடைய, முன்னும் குறிப்பாக சொல்ல வேண்டுமானால் இந்த பகுதி மக்கள் 6000 ஓட்டுகள்ல 5880 ஓட்டுகள் நாங்க போட்டு தான் அந்த ஆட்சியை தேர்ந்தெடுத்திருக்கோம். அப்படி ஒவ்வொரு ஊர்கள்லயும் எங்களுடைய மக்கள் ஓட்டு போட்டு இந்த அதிகாரத்தையும் இந்த ஆட்சியை உங்களுக்கு கொடுத்திருக்காங்க. அப்பேற்பட்ட மக்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால் உங்கள் கட்சியை சார்ந்த நிர்வாகிகளோ உங்களுடைய அரசு தரப்போ இங்க வந்து ஆறுதல் சொல்வதற்கு இல்ல, எங்களை அமைதிப்படுத்துவதற்கு இல்ல. அப்படிங்கும் போது நாங்க யாரை நம்புறது? இந்த அரசாலையும் இந்த கட்சிகளாலையும் நாங்கள் வஞ்சிக்கப்பட்டோம் அப்படிங்கிறத எந்த விதமான மாற்று கருத்தும் இருக்க முடியாது. அப்போ நாங்க தேர்ந்தெடுத்த ஒரு அரசாங்கம் எங்களுடைய வீடுகளை இடிக்குது, அது எல்லாரும் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கு அப்படின்னா இதை நாங்க எப்படி எடுத்துக்கிறது? அப்போ அரசாங்கம் ஒற்றை வரியில சொல்லுது, கோர்ட்டு ஒற்றை வரியில சொல்லுது, இது நீர்நிலை புறம்போக்கு, நீர்நிலை புறம்போக்குன்னா அப்ப இன்னைக்கு உத்தரவு கொடுத்த மதுரை உயர்நீதிமன்றமே ஒரு நீர்நிலை புறம்போக்கு தானே, அதை எதிர்த்து நான் வழக்கு போட்டா அந்த மதுரை ஹைகோர்ட்டை இடிக்க முடியுமா? சட்டத்தின் படி அதுக்கு வாய்ப்பு இருக்குதா? அப்போ ஒரு தீர்ப்பு கொடுக்குறாங்க அப்படின்னா முதல்ல வந்து ஆய்வு பண்ணணும். எத்தனை வருஷம் அங்க குடியிருக்கிறாங்க, இந்த மக்களுடைய கோரிக்கை என்ன, இவங்க ஏதாவது ஆட்சேபனைக்குரிய நீர்நிலையில குடியிருக்கிறாங்களான்னு சொல்லிட்டு வந்து ஆய்வு பண்ணாங்களா? எங்களுடைய கருத்துக்களை கேட்டாங்களா? எங்களுடைய நியாயத்தை, எங்கள் தரப்பு உரிமைகளை கேட்டாங்களா? எதுவுமே நடக்கலையே. எதுவுமே இல்லாம ஒட்டுமொத்தமா வந்து போலீஸ் படையை குவிச்சு நாங்க என்ன தீவிரவாதிகளா? சட்டவிரோதமான காரியத்தில் ஈடுபட்டுக்கிறோமா?
எத்தனை காவலர்கள் குவிச்சாங்க இன்னைக்கு? எங்களுடைய பெண்கள் கண்ணீரும் கம்பளையுமா நின்றாங்களே. எங்களுடைய வீடுகள் இடிபடுது, எங்களுடைய குடியிருப்புகள் இடிபடுது, எங்களுடைய கனவு இல்லம் இடிபடுதுன்னு சொல்லிட்டு கண்ணீரும் கம்பளையுமா நின்றாங்களே. எந்த கட்சிக்காரங்க வந்து பாத்தீங்க? ஆளுங்கட்சிக்காரர் யார் வந்து பாத்தீங்க? ஓட்டு கேட்டு மட்டும் எங்களுக்கு வர்றீங்க. முஸ்லீம்களை ஓட்டு தான் காப்பாத்துன்னு தெரியுது, முஸ்லீம்களை ஓட்டு தான் இந்த ஆட்சி நடக்குதுன்னு தெரியுது. ஓட்டு மட்டும் வேண்டாம், ஆனா எங்களுக்காக நிக்க மாட்டீங்க நீங்க. நாங்கள் நம்ப வைத்து கழுத்தறுக்கப்பட்டோம். நிச்சயமா இதற்கான எதிர்வினையை இந்த அரசாங்கம் எதிர்கொண்டே ஆகணும். எங்களுடைய சகோதரர் சொன்னது போன்று நிச்சயமா எங்களுக்கு இதுல முழுமையான தீர்ப்பு கிடைக்கல. இப்ப கிட்டத்தட்ட 37 வீடுகள் பகுதி முழுவதுமாக இடிபட்டிருக்கு. இதற்கப்புறமா அந்த எதிராக உள்ள 34 வீடுகளை இடிக்க போறதா சொல்றாங்க. அப்படி இந்த வீடுகள் மேல கை வச்சா நிச்சயமாக நாங்கள் எங்களுடைய உயிர்களை விடுவதை தவிர எங்களுக்கு வேறு வழியே கிடையாது. நிச்சயமாக அந்த இடிக்கக்கூடிய வாகனங்கள் முன்பாக படுத்து எங்களுடைய ஜனாசாக்கள் மேல வேணா நீங்க போய் என்ன பண்ணுங்க, இந்த வீடுகள் இடிங்கன்னு சொல்வதை தவிர எங்களுக்கு வேறு வழியே கிடையாது. ஏன் இவ்வளவு ஆதங்கப்படுறோம்? ஏன் இவ்வளவு கொந்தளிக்கிறோம்? அப்ப எங்க தரப்பு நியாயத்தை கேட்பதற்கு யாராச்சும் வந்தீங்களா? ஓட்டு கேட்கும் போது மட்டும் இனிக்க இனிக்க பேசுறீங்களா? வந்து நின்றீங்களா? இப்ப யாராச்சும் வந்து கேக்குறீங்களா? இது முழுக்க முழுக்க இது அப்பட்டமான மனித உரிமை மீறல். இது சிறுபான்மை சமூகத்தின் மீது நடத்தப்பட்ட அப்பட்டமான மனித உரிமை மீறல் அப்படிங்கிறத சொல்றதை தவிர எங்களுக்கு வேற வழி இல்லை. ஏன்னு சொன்னா இன்னைக்கு சொல்றாங்க, இன்னைக்கு வட மாநிலங்கள்ல யூபியில இடிக்கிறாங்க, ராஜஸ்தான்ல இடிக்கிறாங்க, மத்திய பிரதேசத்துல இடிக்கிறாங்க, அசாம்ல இடிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு என்ன காரணங்களை சொல்லி அந்த பாஜக அரசு இடிக்குது? அந்த பாஜக அரசு இடிக்கிறான்னா கூட அது ஒரு நியாயம் இருக்கு. அவன் முஸ்லிம்களுக்கு விரோதமானவன், முஸ்லிம்கள் இருப்பதை விரும்பாதவன், முஸ்லிம்களுக்கு உரிமை கொடுக்காதவன். ஆனால் சிறுபான்மையுடைய பாதுகாவலர்கள் சொல்லிட்டு இந்தியாவிலே சிறுபான்மை மக்கள் மிக பாதுகாப்பாக வாழக்கூடிய மாநிலம் தமிழ்நாடு சொல்லிட்டு நீங்களே எங்களுடைய வாயில மண்ணள்ளி போடுறீங்களே, இது எந்த வகையான நியாயம்? தயவு செய்து ஆட்சியாளர்கள் ஒரு தாய் இல்லத்தோட பரிசீலிங்க. ஒரு தாய் இல்லத்தோட பரிசீலிச்சு உங்களுக்கு ஆட்சி அதிகாரத்தை கொடுத்த மக்கள் இன்னைக்கு நெருக்கடியாக நிற்கின்றோம். எங்களுடைய உணர்வுகளுக்கு மதிப்பளிச்சு தயவு செஞ்சு இங்க வாங்க. இத்தனை பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு, இந்த பகுதிக்கு எந்த அரசியல்வாதியும் வரல. ஏன்? தயவு செஞ்சு வாங்க, எங்களுடைய மக்களுடைய உரிமைகளை நியாயத்தை கேட்டு தயவு செஞ்சு இந்த வருவாய்த்துறை அதிகாரிகளை நிப்பாட்டி வைங்க, இந்த கோர்ட்டுடைய உத்தரவை நிப்பாட்டி வைங்க. தயவு செஞ்சு இந்த வீடியோ பார்க்கக்கூடிய மக்கள், இது எல்லாம் எங்க வீடு கிடையாது, நாளைக்கு உங்க வீட்டுக்கு இதே மாதிரி பிரச்சனைகள் வரும். இன்னைக்கு நீர்நிலைன்னு சொல்றத நாளைக்கு எந்த விதமான காரணத்தை சொல்லி நம்ம இடிப்பான். அப்ப இதெல்லாம் ஒரு காரணங்கள் தான். அப்ப 50 வருஷமா குடியிருந்தோம், வரி கட்டணும், இது எதெல்லாம் இது எதுவுமே அவங்களுடைய பார்வைக்கு பொருட்படுத்தாம போயிருச்சு. அப்ப தயவு செய்து இந்த வீடியோ பார்க்கக்கூடிய மக்கள் எல்லோருமே அரசாங்கத்தை நோக்கி கேள்வி எழுப்ப வேண்டும். நமக்கு இந்த பிரச்சனை இன்னைக்கு அம்மாபட்டினம் மக்களுக்கு வந்திருக்கு என்று சொன்னால் நாளைக்கு எந்த பகுதி மக்களுக்கும் வரும்போது இப்படித்தான் ஒரு ஒருத்தவங்களும் வேடிக்கை பார்த்துட்டு இருந்துருவாங்க. அதனால தயவு செஞ்சு மக்கள் இந்த வீடியோ பார்க்கக்கூடியவங்களுக்கு நாங்கள் வைக்கக்கூடிய அன்பான கோரிக்கை, எங்களுடைய இந்த கோரிக்கையை அரசு தரப்புல எடுத்துட்டு போற அளவுக்கு அரசாங்கத்துடைய உயர்மட்டத்தை அவர்களுடைய பார்வை அடையும் அளவுக்கு இது அதிகம் அதிகமாக இந்த காணொலிகளை நீங்களும் ஷேர் செஞ்சு எங்களுடைய ஆர்ப்பாட்டம் போராட்டத்தில் உள்ள நியாயத்தை புரிந்து கொண்டு எங்களுக்கு ஆதரவளிப்பீர்கள் என்ற நம்பிக்கையோடு இந்த காணொலியை நிறைவு செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
மாஷா அல்லாஹ், சூப்பரான தகவல் கொடுத்தீங்க.
ரொம்ப உண்மையில வந்து அற்புதமாக இருந்துச்சு. எல்லாம் கிளியராக கொடுத்துட்டீங்க. ரொம்ப சந்தோஷம். ஓகே, அடுத்தது வேற.
Subscribe to Creativity channel, like, share and comment, and click on the notification bell so that you'll be notified every time we post a new video.